வணக்கம், டாக்டர் ஆனந்தி பிரபா. இன்னைக்கு நம்ம உடல்ல உள்ள கழிவுகள் வெளியேற்றாம இருக்கிறதுனால என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வருதுங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம உண்ணக்கூடிய உணவில் உள்ள கழிவுகள், இரைப்பையில உள்ள கழிவுகள், சிறுகுடல் பெருகுடல் வழியாக மலப்பையின் மூலமாக வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு பார்ப்போம். நம்ம கிச்சன்ல சமைக்கிறோம், நிறைய சமைச்சிட்டு ஒரு நாள் சண்டேன்னு எடுத்துக்கிட்டோம் உதாரணத்துக்கு, நிறைய கழிவுகள் இருக்கும். சண்டே தான் நம்ம வீட்டுல எல்லா வகையான சமையலும் நம்ம பண்ணக்கூடிய நாள். அன்னைக்கு நம்ம கழிவுகள் நம்ம டஸ்ட்பின்ல சேர்ந்துருச்சுன்னு வைங்க, அதை நம்ம வெளியில கொண்டு கொட்டல, அதே கழிவுகள் அப்படியே அடுத்த நாள் காலையிலையும் திங்கக்கிழமையும் இருக்கு. அப்போ நம்ம அந்த கிச்சனுக்குள்ள போனோம்னா எந்த அளவுக்கு ஸ்மெல் வரும், எந்த அளவுக்கு நமக்கு கஷ்டமா இருக்குங்கிறது சமையல் கட்டுல பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். இதை வந்து எந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை கொடுக்குமோ அதை விட பல மடங்கு உள்ளுக்குள்ள உள்ள மோஷன், நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் வெளியேறல அப்படின்னா அளவுக்கு அதிகமான கெட்ட நீரும் கெட்ட காத்தும் எங்க கலந்துரும் அப்படின்னா ரத்தத்துல கலந்து ரத்தம் குப்பையாயிரும். அப்போ அந்த ரத்தத்தை டீடாக்ஸ் பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ். அதுக்கு நம்ம என்ன ஈஸியா பண்ணலாம் அப்படின்னா, மோஷன் சரியா வரலன்னா நிறைய வியாதிகள் வரும். கேஸ் பிரச்சனை மேலோங்கும், மூல பிரச்சனை வரும், உடம்பு ஹீட் ஆகி அவங்களுக்கு சைனஸ் பிரச்சனை, சளி அடிக்கடி பிடிக்கிறது, சாப்பிட்ட உணவு ஜீரணம் இல்லாம ஆகுறது, இடுப்பு பகுதியில் வலி, L4 L5ல பல்ஜி, அப்புறம் நரம்பு சியாட்டிகா நர்வ் கம்ப்ரஷன், அப்புறம் கால் பகுதிகளை வீக்கம். இதெல்லாம் மோஷன்ங்கிற ஒண்ணு சரியா போகல, மலம்ங்கிற ஒண்ணு கழியல அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், வாத பிரச்சனைகளை கொண்டு விடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கெட்ட பொருள் சேர்றதுனால, எங்க அப்படின்னா மோஷன்ல ஸ்டோரேஜ் தங்குறதுனால ரத்தம் குப்பையாகப்படுது. அப்ப ரத்தம் குப்பையாகிறதுனால ஸ்கின் டிசீஸ் வரும், சர்க்கரை நோய் வரும், பிபி வரும், கொலஸ்ட்ரால் வரும், உடல் பருமனாகும், ஜீரண கோளாறு வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், கால் பகுதிகள் வீங்கும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஈஸியா நடக்கும், ஃபேட்டி லிவர் வரும், பிசிஓடி பிசிஓஎஸ் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் மோஷன் போகாததுனால வரும். இதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா உணவு, சாப்பிட்ட உணவு அடுத்த நாள் காலையில ஃப்ரீயா வர்ற மாதிரி ஃபைபர் கலந்த உணவு எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு உள்ள மலக்கழிவை தேங்க வைக்காது. தேங்க வைக்காதனால நான் சொன்ன எந்த ஒரு வியாதியுமே உங்ககிட்ட வராது.